Okay, good morning. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு இந்திய பொருளாதாரம் பார்க்க போறோம். இந்தியன் எக்கானமி, இந்திய பொருளாதாரம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 questions வரும் டிஎன்பிஎஸ்சியில். இதில் என்ன சிலபஸ் அப்படின்னா, இதில் என்ன சிலபஸ், இதில் என்ன புக்ஸ் இது படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கான புத்தகங்கள் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 6th-லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ். இப்போ 6th-லேருந்து 10th வரைக்கும் சோசியல் சயின்ஸில் நமக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது எக்கனாமிக்ஸ். அப்புறம் 11th பார்த்தீங்க அப்படின்னா 11th 12th எக்கனாமிக்ஸ்னு சொல்லிட்டு தனி பாடமே இருக்குது தேர்ட் குரூப்பில். இப்போ என்ன சோர்ஸ் அப்படின்னா, சோர்ஸ் புக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு. ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 5 to 10 கொஸ்டின்ஸ்லேருந்து வரும். இது போக வேற டிகிரி லெவலுக்கு என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னா, இந்தியன் எக்கானமி கீ கான்செப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. சங்கர் கீ கான்செப்ட்ஸ், சங்கர் கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் எழுதியிருக்காரு. அப்போ டிஎன்பிஎஸ்சி இதுல இருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் ஃபாலோ பண்றாங்க. அப்போ இது ஒரு புத்தகம் டிகிரி லெவலுக்கு. இது போக வேற என்ன புக்ஸ் இருக்கு அப்படின்னா, இந்தியன் எக்கானமி ரமேஷ் சிங் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. இந்தியன் எக்கானமி, இந்திய பொருளாதாரம், ரமேஷ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அது போக வேற என்ன புத்தகம்லாம் இருக்கு அப்படின்னு இந்திய பொருளாதாரத்துக்கு தத் அண்ட் சுந்தரம். அப்போ இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு புத்தகங்கள், ஒண்ணு ஸ்கூல் புத்தகம் 6th 12th வரைக்கும். அது போக பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் கீ கான்செப்ட் சங்கர் கணேஷ் ஒரு புத்தகம் இருக்கு. அப்புறம் ரமேஷ் சிங், தத்தன் சுந்தரம். அப்போ குரூப் 1 பொறுத்த வரைக்கும், ஏன்னா குரூப் 1, குரூப் 2, விஏஓ இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்டா அந்த ஸ்கூல் புக்கு. அது போக இது மட்டும் படிச்சுட்டா போதும். தேவைப்பட்ட ஸ்கீம்ஸ்க்காக, சில திட்டங்களுக்காக ரமேஷ் சிங் ஃபாலோ பண்ணலாம். இது போக தேவைப்பட்ட ஸ்கீம்ஸுக்கு ஒரு புத்தகம் இருக்கு, இந்தியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணது இந்தியா ஆண்டு புத்தகம், இந்தியா இயர் புக், அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை நியூஸ் பேப்பர் நோட்ஸ் போதும். அப்புறம் நமக்கு வேற என்ன இதுல எக்கனாமில கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னா, இந்தியாவோட பட்ஜெட். பட்ஜெட் ஒரு கொஸ்டின், பட்ஜெட் அது இந்தியாவோட பட்ஜெட் இருக்கலாம், அல்லது தமிழ்நாட்டோட பட்ஜெட் இருக்கலாம். ரெண்டு படிச்சுக்கணும். அப்புறம் பொருளாதார ஆய்வறிக்கை, எக்கனாமிக் சர்வே, இந்தியாவோட படிச்சுக்கணும்.
இந்தியா பிளஸ் தமிழ்நாடுன்னு படிச்சுக்கிட்டா சேஃப். அப்போ எக்கனாமில கேட்கக்கூடிய 5ல இருந்து 10 கொஸ்டின் பிளஸ் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ல வரக்கூடிய ஸ்கீம்ஸ், அது போக வேற கரண்ட் அஃபேர்ல வரக்கூடிய பட்ஜெட், இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்படி பார்த்தோம்னா ஒரு 5ல இருந்து 15 கொஸ்டின்ஸ் சப்ஜெக்டை தாண்டி கரண்ட் அஃபேரோட சேர்த்து நம்ம கிளாஸ்ல நம்ம கவர் பண்ண முடியும். சரி, இதுல என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு இந்த இந்தியன் எக்கானமி அப்படின்னா, அதுல நம்பர் 1 டாபிக் என்ன அப்படின்னா, 1 நேச்சர் ஆஃப் எக்கானமி, இந்திய பொருளாதாரத்தினுடைய இயல்பு. நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கானமி, இந்திய பொருளாதாரத்தினுடைய இயல்பு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் என்ன வகை பொருளாதாரம் அப்படின்னா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்போ இந்தியாவுல அந்த கலப்பு பொருளாதாரம் இந்த விஷயத்தை யார் புகுத்துறா அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அப்ப பாருங்க, பொருளாதாரத்தை பேசிக்கா ஒரு மூணா பிரிக்கலாம். ஒண்ணு கேபிட்டலிசம், அதாவது முதலாளித்துவம், ஃபுல்லாவே தனியார்கள் கட்டுப்பாடு. தென் ரெண்டாவது இந்த பக்கம் அதாவது ரைட்டுன்னு சொல்லுவாங்க அதை, அடுத்து லெஃப்ட் சைட்ல எல்லாமே அரசு கட்டுப்பாடு, கவர்மெண்ட் செக்டாரு. அது வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளித்துவம் அல்லது கம்யூனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் இது ரெண்டுக்கு நடுவுல என்ன அப்படின்னா என்னது, தனியார் துறைகளும் இருக்கக்கூடியது, அரசு துறைகளும் இருக்கக்கூடியது. அப்ப அந்த கலப்பு பொருளாதாரம், மிக்ஸ்டு எக்கானமி, அதான் இந்தியாவோட பொருளாதாரம். அப்போ உலகத்துல என்னென்ன பொருளாதாரம் இருக்கு, இந்தியாவுல என்ன பொருளாதாரம் இருக்கு, யார் இந்தியாவுல இந்த பொருளாதாரத்தை சொன்னா, யார் உலக பொருளாதாரத்தோட தந்தை யாரு, அடுத்து இந்திய பொருளாதாரத்தை தந்தை யாரு, இது போன்ற விஷயங்கள் இந்த சிலபஸ்ல நம்ம படிக்க போறோம். அப்புறம் இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன, திறந்த பொருளாதாரம் ஓப்பன் எக்கானமியா, இல்ல மூடிய பொருளாதாரம் க்ளோஸ்டு எக்கானமியா அப்படின்லாம் இந்த டாபிக்ல பார்க்க போறோம். இது போக பொருளாதாரத்தை வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சில புத்தகங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு கார்ல் மார்க்ஸ் எழுதிய தாஸ் கேபிட்டல் மூலதனம், அதுக்கப்புறம் ஆடம் ஸ்மித் அவர்கள் எழுதிய இந்த அரசியல் பொருளாதாரம் சொல்லக்கூடிய வெல்த் ஆஃப் நேஷன்ஸ், நாடுகளின் செல்வம் போன்ற புத்தகம், இது போன்ற பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புத்தகங்கள் எல்லாம் படிக்க போறோம். இப்படி படிச்சோம்னா நிறைய கொஸ்டின்ஸ் இதுல நம்ம ஆன்சர் பண்ணலாம். அடுத்து இந்தியாவுல திட்டமிடல், அப்போ இந்தியன் எக்கனாமிக் பிளானிங். அப்போ இந்திய திட்டமிடலோட தந்தை பாத்தீங்க அப்படின்னா விஸ்வேஸ்வரையா அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பிறந்த தினம் தான் இன்ஜினியர்ஸ் டேவா கொண்டாடப்படுது. அப்போ பிளானிங், அப்போ திட்டமிடல், அப்போ இந்திய வளர்ச்சிக்கான திட்டமிடல், அது 5 ஆண்டு திட்டங்கள், 5 இயர் பிளான்ஸ். அப்போ இந்தியாவுல இந்த 5 ஆண்டு திட்டங்களை முத முதல்ல அறிமுகப்படுத்த ஜவஹர்லால் நேரு. இந்த 5 ஆண்டு திட்டங்கள்ன்ற விஷயம் எந்த நாட்டுல இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா சோவியத் ரஷ்யா. அப்போ ஜோசப் ஸ்டாலினுடைய மாதிரி. அப்ப பாருங்க, இந்த 5 ஆண்டு திட்டங்கள் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு போட்டு இது வரைக்கும் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு.
12 ஐந்தாண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா 2012ல இருந்து 17 வரைக்கும் 12 ஐந்தாண்டு திட்டம். அப்போ ஒரு இந்தியாவோட வளர்ச்சியில இந்த ஐந்தாண்டு திட்டங்களுக்கு மிக இன்றியமையாத பங்கு இருக்கு. இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு பதிலாக மோடி கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து 2014 வந்தது. இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு உருவாக்குனது திட்டக்குழுவை கலைச்சிட்டு இவங்க ஒரு அமைப்பு ஏற்படுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, நிதி ஆயோக். அப்போ 1 ஜனவரி 2015 இந்த நிதி ஆயோக் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இவங்களோட திட்டங்கள் என்ன அப்படின்னா, அந்த திட்டக்குழுக்கும் நிதி ஆயோக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, திட்டக்குழுல மாநில முதலமைச்சர்கள் வந்து உறுப்பினர் கிடையாது. ஆனா நிதி ஆயோக்ல நிர்வாக குழு கவர்னிங் கவுன்சில்ல மாநில முதலமைச்சர்கள் மற்றும் யூனியன் பிரதேச தலைமை நிர்வாகிகள் இதுல இருக்காங்க. அப்ப மாநிலங்களோட சேர்ந்து இருக்கனால இது என்ன சொல்றாங்க அப்படின்னா பாட்டம் அப் அப்ரோச் அப்படின்னு சொல்றான். இது ஒரு திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது 1 ஜனவரி 2015. அப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடியோட ஸ்கீம்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த நிதி ஆயோக் மொத்தம் 3 பிளான் இருக்கு. ஒன்று, 3 ஆண்டு செயல் திட்டம், 3 இயர்ஸ் ஆக்ஷன் பிளானு. 7 ஆண்டு ஸ்ட்ராட்டஜி நுணுக்க திட்டம், அப்போ 7 இயர்ஸ் ஸ்ட்ராட்டஜி, 15 ஆண்டுகள் தொலைநோக்கு திட்டம், அப்போ 15 இயர்ஸ் விஷன் பிளான். ஆக மொத்தம் 3 திட்டத்தோட இந்த நிதி ஆயோக் செயல்படுது. அப்போ நிதி ஆயோக் பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புடைய முதல் தலைவராக இருந்தது பிரைம் மினிஸ்டர் மோடி. அப்போ அதோட துணைத் தலைவராக இருந்தது அரவிந்த் பனகாரியா. இப்போ அவர் ரிசைன் பண்றதுனால இப்போ அவருக்கு பதிலாக துணைத் தலைவரா ராஜீவ் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அப்போ பாருங்க, ரொம்ப இந்தியாவோட மிக முக்கியமான ஒரு சிந்தனை செய்யக்கூடிய திட்டங்கள் போடக்கூடிய ஒரு திங்க் டேங்க் தான் நிதி ஆயோக். இப்போ அவருக்கு பதிலாக ராஜீவ் குமார் சொல்லக்கூடிய துணைத் தலைவருக்கு நிதி ஆயோக்கோட துணைத் தலைவருக்கு கேபினட் அமைச்சர் அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இதோட CEO chief executive officer வந்து பாத்தீங்கன்னா அமிதாப் காந்த் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இதோட நிர்வாக குழுல மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள் மெம்பர்ஸா இருக்காங்க. தென் அடுத்து இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் திட்டக்குழு ஒழிக்கப்பட்டு நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டாச்சு. இது போக இந்த திட்டங்கள் விவாதிக்கிறதுக்காக தேசிய வளர்ச்சி குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ 6 ஆகஸ்ட் 1952 இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ 1952 ஏற்படுத்தப்பட்ட இந்த அமைப்புல ஐந்தாண்டு திட்டங்கள் பிளஸ் இந்த திட்டங்களை பத்தி என்ன பண்றாங்க, விவாதிக்கிறாங்க. ஓகே, அது போக இந்த திட்டங்கள் சம்பந்தப்பட்ட சில அமைப்புகள் இருக்கு. அப்போ என்னென்ன அப்படின்னா திட்டக்குழு ஏற்று பார்த்தோம்னா நிதி ஆயோக் பார்த்துட்டோம். அடுத்து NDC தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இது போக இந்தியாவுடைய நிதிக்குழு அப்படின்னு சொல்லுவான், ஃபினான்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா.
இந்தியாவோட நிதிக்குழு, இது போன்ற அமைப்புகள் இருக்கு. ஸோ இதை பத்திலாம் படிக்க போறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய தேசிய வருவாய், நேஷனல் இன்கம். அப்போ ஒரு வீட்டோட வருமானத்தை எதுக்கு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அந்த வீடு, அந்த இல்லம் வந்து வளர்ந்திருக்கா, வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, அதை நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்ன பண்றோம், அந்த வருவாயை தெரிஞ்சுக்கிறோம். இதே போலதான் ஒரு நாட்டோட வருமானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அந்த நாட்டோட வளர்ச்சியை மதிப்பிடலாம். இதற்காக நிறைய அளவீடுகள் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா சொல்லுவாங்க, GDP, gross domestic product, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. தென் அப்புறம் வேற என்ன அப்படின்னா GNP, gross national product. அப்புறம் அது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி. அடுத்து NNP, நிகர நாட்டு உற்பத்தி, நெட் நேஷனல் ப்ராடக்ட், நிகர நாட்டு உற்பத்தி. அப்புறம் நாலாவது நிகர நாட்டு உற்பத்தி, NNP, net national product. Factor cost அப்படின்னு சொல்லுவாங்க, காரணி விலை. இதுக்கு இன்னொரு பேர் தான் தேசிய வருவாய், நேஷனல் இன்கம். அப்ப தேசிய வருவாய் கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி ஃபார்முலாஸ் வச்சு உள்ள எக்ஸ்பிளனேஷனை பார்ப்போம். அப்புறம் தேசிய வருவாயிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம், தனிநபர் வருவாய், பர்சனல் இன்கம். மக்கள் தொகையில் டிவைட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், தனிநபர் வருவாய் கிடைக்கும், பர்சனல் இன்கம். இது போக அப்போ கிடைக்கிற நம்ம எல்லா வருமானத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ வரி போக நமக்கு சில வருமானங்கள் கிடைக்கும். அதான் கையிருப்பு தலா வருமானம், டிஸ்போசபிள் பர்சனல் இன்கம், கையிருப்பு தலா வருமானம், டிஸ்போசபிள் பர்சனல் இன்கம். அப்ப இது போன்ற, அதாவது வருமான வரி போன்ற நேரடி வரிகள் போக நமக்கு கிடைக்கிறது தான் கையிருப்பு தலா வருமானம். அப்ப இது போன்ற விஷயங்கள்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா தேசிய வருவாயை கணக்கிடுறோம். கணக்கிட்டு நாட்டு வளர்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தேசிய வருவாயை கணக்கிறதுக்கு மொத்தம் 3 வகையான மெத்தட் இருக்கு. நம்பர் 1 உற்பத்தி முறை அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ராடக்ட் மெத்தட். நம்பர் 2 வருவாய் முறை, இன்கம் மெத்தட். நம்பர் 3 செலவின முறை, எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்தியாவுல முதல் 2 முறையான உற்பத்தி முறை, வருவாய் முறை மட்டுமே பின்பற்றப்படுது. செலவின முறை, எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் இந்தியாவில் கிடையாது. அப்போ இந்தியாவுல முதல்ல தேசிய வருவாயை யார் கணக்கிட்டா அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி 1868 தான் எழுதின புத்தகமான poverty and un-British rule in India, அப்போ இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற இந்திய ஆட்சியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புல ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதுல ஒரு இந்தியனுடைய ஆண்டு தலா வருமானம் ரூபாய் 20 அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு அப்புறம் 1925-29 டாக்டர் VKRV Rao அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் அறிவியல் முறைப்படி முதன் முறையா தேசிய வருவாய் கணக்கிடுறாரு. அவர் கணக்கிட்ட மதிப்பு ஆண்டு வருவாய் ரூபாய் 76. அது போக சுதந்திரத்துக்கு பிறகு தேசிய வருவாய் கணக்கிடுறதுக்கு மகலானோபிஸ் தலைமையில் ஒரு கமிட்டி ஏற்படுத்தப்பட்டது. ஸோ கடைசியா பார்த்தீங்கன்னா தேசிய வருவாய்க்காக 1956 முதல் கணக்கீடு வருவாய் கணக்கீடு CSO மத்திய புள்ளியியல் அமைப்பு வெளியிடுது. அப்ப இந்தியாவில் தேசிய வருவாய் கணக்கிடக்கூடியது யார் அப்படின்னா மத்திய புள்ளியியல் அமைப்பு, சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் 1952 டெல்லியில ஏற்படுத்தப்பட்டது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் தேசிய வருவாயில இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு நாட்டோட வளர்ச்சியை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பொருளாதாரத்துல அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா மனித வள மேம்பாடு. அப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட். அப்போ ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னா உணவு, உடை, இருப்பிடம். இது அந்த கால அடிப்படை தேவைகள். இந்த காலகட்டத்துல மனிதனுடைய அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம். அதை தாண்டி என்ன அப்படின்னா சுகாதாரம், கல்வி அப்படின்ற ரெண்டு விஷயம் ஆட் ஆகுது. அப்போ இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மனிதன் முழுமையா மேம்பாடு அடைஞ்சிருக்கான். அப்போ இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு குறியீட்டை உருவாக்கியிருக்காங்க, மனித வள மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். அந்த குறியீட்டை யார் இண்டெக்ஸ் யார் கிரியேட் பண்றா அப்படின்னா இந்தியாவுடைய பொருளாதார நிபுணரான அமர்த்தியா சென் மற்றும் பாகிஸ்தானுடைய பொருளாதார நிபுணரான மஹபூப் உல்ஹக், அவங்க ரெண்டு பேரும் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த குறியீட்டை ஐநாவோட ஒரு அமைப்பான UNDP, ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு இந்த குறியீட்டை எடுத்துக்கிட்டு இந்த விஷய குறியீட்டை எடுத்துக்கிட்டு இதை அறிக்கையா வெளியிடுறாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு நாடும் இதுல என்ன இடத்துல இருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகுது. இப்ப இந்தியா கடைசி 2018ஆம் ஆண்டுல 131வது இடத்துல இருந்து 130வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. எப்போதும் முதலிடத்துல இருக்கக்கூடியது நார்வே. அப்போ இந்தியா வந்து 130வது இடத்துல இருக்கு. நார்வே என்னதான் முதல் இடத்துல இருந்தாலும் அது ஒரு சின்ன பகுதி, அதுல வளர்ச்சி கொண்டது கடினம். ஆனா இந்தியா போன்ற இவ்வளவு பெரிய நாட்டுல 130 இடம்ன்றது கொஞ்சம் பெரிய விஷயம்தான். இது நல்ல இன்னும் மேம்பாடு சின்ன மேல முன்னோக்கி நகர வைக்கணும். அப்போ இந்த மனித வள மேம்பாட்டு குறியீடு, இப்போ ஐநா வளர்ச்சி அமைப்பு UN United Nations Development Programme headquarters வந்து நியூயார்க்ல இருக்கு. அப்ப இவன் என்ன பண்றான், ஆண்டு தோறும் இந்த மனித வள மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுறாங்க. அவங்க எதெல்லாம் கன்சிடர் பண்றாங்க அந்த குறியீட்டுல அப்படின்னா, நம்பர் 1 ஃபர்ஸ்ட் சுகாதாரம், ஹெல்த். அதுக்கு என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்னா பிறப்பின் போது எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலம், அப்போ லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த் அதை எடுத்துக்கிறாங்க. தென் ரெண்டாவது கல்வியை பொறுத்த வரைக்கும் எழுத்தறிவு சதவீதம் மற்றும் பள்ளிகளிடையே கல்லூரிகள் பள்ளிகளில் இந்த நுழைவு விகிதம் அதை எடுத்துக்கிறான், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அப்புறம் வாழ்க்கை தரம், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், இதுக்கு என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்னா GDP per capita, தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, PPP US டாலர்ல எடுத்துக்கிறாங்க. இதன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டு மனித வள மேம்பாட்டு குறியீட்டை வெளியிடுறாங்க. நமக்கு அடிக்கிற கொஸ்டின்ஸ் ரேங்க் கேட்டிருக்கா, அறிக்கை யார் வெளியிடுறா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்திருக்கு. இது போக 2010 முதல்ல இந்த அறிக்கை வெளியிட்டது 1990. 20ஆம் நூற்றாண்டுல 2010 என்ன 20ஆம் ஆண்டுல, அதாவது 2010 3 புதிய குறியீடுகள் வெளியிடுறாங்க. நம்பர் 1 பன்மைய ஏழ்மை குறியீடு, multi dimensional poverty index. Number 2 சமத்துவமின்மை சரி செய்யும் மனிதவள மேம்பாட்டு குறியீடு, இன்இக்வாலிட்டி அட்ஜஸ்டட் HDI. தென் அப்புறம் பாலின சமத்துவ மின்மை குறியீடு, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் போன்ற குறியீடுகள் புதுசாக அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ இது சம்பந்தப்பட்ட இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மனித வள மேம்பாடு. தென் அதுக்கப்புறம் இதுல பொருளாதாரத்துல என்ன படிக்க போறோம் அப்படின்னா விவசாயம். அப்ப பாத்தீங்க அப்படின்னா விவசாயத்துல என்ன, இந்தியாவில பசுமை புரட்சி என்ன, இந்தியாவில பசுமை புரட்சிக்கு யார் தந்தை, உலக பசுமை புரட்சிக்கு யார் தந்தை, இந்தியாவில என்னென்ன கிராப்ஸ் விளையுது, அது எந்தெந்த ஸ்டேட்ல விளையுது, உலகத்துல இந்தியா எந்த இதுல உற்பத்தியில நம்பர் 1 இருக்கு. உதாரணத்துக்கு உலக பால் உற்பத்தியில இந்தியா நம்பர் 1 இருக்கு. இந்தியாவில் அது போன்ற விவசாயத்துக்காக என்னென்ன புரட்சிகள், அப்போ வெண்மை புரட்சி, இது மூன்று விஷயங்கள்லாம் அதில் படிக்க போறோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்சாலைகள், இந்தியாவில் முத முதல்ல ஏற்படுத்தப்பட்ட தொழிற்சாலைகள், இரும்பு எஃகு தொழிற்சாலை, உதாரணத்துக்கு வெளிநாட்டோட உதவினால ரூர்கேலா ஒடிசால ஏற்படுத்தப்பட்ட ஜெர்மனியோடைய உதவியால் ஏற்படுத்தப்பட்ட கம்பெனி, அப்புறம் பிலாஸ்பூர், துர்காப்பூர் போன்ற இடங்களில் ஏற்பட்ட கம்பெனிகள், அப்புறம் அந்த தொழிற்சாலைக்காக நாம நிறைய கொள்கை கொண்டு இருக்கோம். இது போன்ற விஷயங்கள் தொழிற்சாலையில் படிக்க போறோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது இந்தியாவுடைய அந்த நிதி கொள்கை, பிஸ்கல் பாலிசி. அப்ப இந்தியாவுல நிதி கொள்கை யார் வெளியிடுறா அப்படின்னா மத்திய நிதி அமைச்சகம். இதுல எதெல்லாம் உள்ளடக்கிது அப்படின்னா பட்ஜெட், வரி, செலவினம் போன்ற விஷயங்கள் இதுல உள்ளடங்கியிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் விதி 112, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் விதி ஆர்டிகல் 202. அப்போ பட்ஜெட் வந்து எப்படி தாக்கல் பண்றாங்க, பட்ஜெட்ல என்னெல்லாம் உள்ளடங்கி இருக்கு. ஆரம்பத்துல ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட் ஒன்றா இருந்துச்சு. 1921 அக்வர்த் கமிட்டி அடிப்படையில் அதை பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 2017 சேர்த்தாங்க. இப்போ ஒருங்கிணைந்த பட்ஜெட் தான் போடுறாங்க. அப்போ பட்ஜெட் என்பது ஒரு நிதி ஆண்டிற்காக போடப்படுகிறது. ஒரு நிதி ஆண்டு என்பது ஏப்ரல் 1 இந்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷம் மார்ச் 31 வரைக்கும் தான். அதுக்காக தான் பட்ஜெட் தாக்கல் பண்றான். பட் ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு ஸ்டேட் மத்திய பிரதேசம் மட்டும் ஜனவரி 1 to December 31 வரைக்கும் நிதி ஆண்டா ஃபாலோ பண்றாங்க. இந்தியாவும் அதை ஃபாலோ பண்ண முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த பட்ஜெட்டு, அப்ப இதுல என்ன வரி, இதுல நமக்கு எப்படி வினாக்கள் வரும் அப்படின்னா கொஸ்டின்ஸ், நேரடி வரிகள், மறைமுக வரிகள் என்னென்ன. நேரடி வரி பார்த்தீங்க அப்படின்னா என்னது, வருமான வரி, வேற என்ன சொத்து வரி, அது எஸ்டேட்டு, கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் குறைந்தபட்ச மாற்று வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆல்டரேட் டாக்ஸ், அப்புறம் கார்பரேட் இன்கம் டாக்ஸ், கம்பெனி லாப வரி, இது போன்ற வரிகள் நேரடி வரும். மறைமுகம் அப்படின்னா உற்பத்தி வரி, எஸ்டேட் டியூட்டி, சாரி உற்பத்தினா எக்ஸைஸ் டியூட்டி, தென் அப்புறம் சுங்க வரி, கஸ்டம்ஸ் டியூட்டி, அப்புறம் விற்பனை வரி, சேல்ஸ் டாக்ஸ், அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்துடக்கூடிய GST, சரக்கு மற்றும் சேவை வரி, கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் போன்ற வரிகள்லாம் வரும். தென் அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவுடைய பண கொள்கை, மானிட்டரி பாலிசி.
இந்தியாவில் பணக்கொள்கையை யார் வெளியிடுறா அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் பேங்க், RBI. ஏன் இதுக்கு பேர் ரிசர்வ் பேங்க் அப்படின்னா எல்லா பேங்க்குடைய, எல்லா ஷெட்யூல்டு பேங்க்குடைய ரிசர்வ்ஸையும் கேஷ் ரிசர்வ்ஸையும் அதை வச்சிருக்காங்க, அதுக்கு பேர் ரிசர்வ் பேங்க். முதல்ல 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 1935 இந்திய அரசு சட்டம் 1935 படி கல்கத்தால ஏற்படுத்தப்படுது. பிறகு 1937 இது தலைமையிடம் மும்பைக்கு மாற்றப்படுது. ஆரம்பத்தில் இது ஒரு தனியார் கம்பெனி, அரசு பங்கு இருந்தது. ஆனா 1 ஜனவரி 1949 போது இது வந்து அரசுடைமை ஆக்கப்படுது. அப்போ பாத்தீங்கன்னா இதோட தலைமையிடம் மும்பை. இது போக நிறைய ரீஜனல் கிளைகள் சென்னை, டெல்லியாவில் வந்து கடனை கட்டுப்படுத்துறது, பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துறது போன்ற விஷயங்கள். ஸோ இதுல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரிசர்வ் பேங்க் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேற என்ன கமர்ஷியல் பேங்க்ஸ். இந்தியாவிலேயே பெரிய bank State Bank of India தலைமையிடம் மும்பையில் இருக்கு. அது ஆரம்பத்தில் 1921 ஏற்படுத்துறாங்க. அதுக்கு பேர் இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா. இது 1955 ஸ்டேட் பேங்க்னு மாறுது. அதுல இருந்த கிளை வங்கிகள் எல்லாம் ஏப்ரல் 2017 எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரே பேங்க் ஆகுது. அப்ப அது கூட பாரதிய மகிழா வங்கின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வங்கி இணைஞ்சிருக்கு. அப்படி ஆரம்பிச்சு சில முக்கியமான வங்கிகள் எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்தியாவில் முத முறையாக இந்திரா காந்திக்கு பீரியட்ல என்னது 1969 14 வங்கிகளை அரசுடைமைப்படுத்துறாங்க. அப்புறம் 1980 6 வங்கிகள் அரசுடைமைப்படுத்துறாங்க. இது போன்ற விஷயங்கள், வங்கிகள் சம்பந்த என்ன ஸ்கீம்ஸ், திட்டங்கள் எல்லாம் இதுல படிக்க போறோம். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கேபிட்டல் மார்க்கெட் அப்படி சொல்லுவாங்க, மூலதன சந்தை, அதாவது பங்கு சந்தைகள். அப்ப இதை ஒழுங்குபடுத்தக்கூடியது SEBI, Securities and Exchange Board of India. So இவங்க தான் 1988 ஏற்படுத்தப்படுது. 93 இதுக்கு தன்னாட்சி அந்தஸ்து ஸ்டாச்சுட்டரி ஸ்டேட்டஸ் கிடைக்குது. இவங்க தான் பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துறாங்க. இந்தியாவில் அல்லது ஆசியாவிலேயே பழமையான பங்குச்சந்தை என்ன அப்படின்னா 1887 ஏற்படுத்தப்பட்ட Bombay Stock Exchange BSE, Mumbai பங்குச்சந்தை. இதோட புள்ளிகள் தான், விலை புள்ளிகள் தான் என்ன அப்படின்னா சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்செக்ஸ் அப்படின்னா சென்சிட்டிவ் இண்டெக்ஸ். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல முதல் 30 கம்பெனில இருக்கக்கூடிய புள்ளிகள் ஆவரேஜ் வச்சு இந்த விலை குறியீடு போடுறாங்க. அதுக்கப்புறம் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதுவும் மும்பையில தான் இருக்கு. இதோட குறியீடு தான் நிப்டி அல்லது அண்ட் நிப்டி ஜூனியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக ஒரு சர்வதேச ஒரு பங்குச்சந்தை இந்தியாவில் இருக்கு. 2017 பிரைம் மினிஸ்டர் மோடி தலைமையில ஏற்படுத்தப்பட்டது. எங்க அப்படின்னா காந்தி நகர்ல இருக்கக்கூடிய இந்தியா INX, அதாவது சர்வதேச பங்குச்சந்தை, அதுவும் இந்தியாவில் இருக்கு. அப்போ இந்த பங்குச்சந்தைக்கு முன்னாடி என்ன வெளியில பாத்தீங்க அப்படின்னா கரடி பொம்மை வச்சிருந்தா அப்போ வந்து பங்கோட விலைகள் புள்ளிகள்லாம் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அனிமல் ஸ்பிரிட் அப்படி கரடி என்ன பண்ணா ஒரு நபரை மோதி கீழே தள்ளி விடும். அப்போ அதை எடுத்துக்கிட்டு அதே போல புள்ளிகள் இறங்குனதுக்கு அடையாளமா கரடியை வச்சிருக்காங்க. இதே காளை மாடு வச்சிருந்தாங்கன்னா புள்ளிகள் விலை கூடி இருக்குன்னு நல்லா லாபம்னு சொல்லிட்டு அர்த்தம். எப்படி அப்படின்னா காளை மாடு ஒருத்தர் குத்தி மேலே தூக்கி போடும். அப்போ அந்த அனிமல் ஸ்பிரிட்டை வச்சு பங்கு சந்தையில் இந்த மாதிரி குறியீடு எனக்கு குறிக்கிறாங்க.
தென் அது போக இந்த மாதிரி பங்கு சந்தைகள் என்ன, இப்போ அது நிறைய பத்திரங்கள்லாம் இருக்கு, செக்யூரிட்டிஸ். உதாரணத்துக்கு என்னது கில்ட் எஜ்டு செக்யூரிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசு பத்திரங்கள். அப்புறம் இது போன்ற நிறைய பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இதில் படிக்க போறோம். தென் அதுக்கப்புறம் மணி ஸ்டாக் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பணத்துடைய வகைகள். உதாரணத்துக்கு M0 base மணி அடிப்படை பணம், M1 குறுகிய பணம், M2 அகன்ற பணம், என்னது M3 இன்னும் மிகவும் அகன்ற பணம் போன்ற பணங்கள் வகையெல்லாம் இதில் படிக்க போறோம். தென் அடுத்து என்ன டாபிக் அப்படின்னா மிக முக்கியமானது விலைவாசி உயர்வு, திடீர் விலைவாசி உயர்வு அல்லது பண வீக்கம் அப்படின்னு சொல்றாங்க, இன்ஃபிளேஷன். அப்போ பண வீக்கம் எதனால் ஏற்படுத்தப்படுது அப்படின்னா, இப்போ ஒருத்தர்கிட்ட 100 ரூபாய் இருக்கு, ஒருத்தர்கிட்ட 1000 ரூபாய் இருக்கு. இப்போ ஒரே ஒரு ஆப்பிள் இருக்கு அப்படின்னா அந்த ஆப்பிள் யாருக்கு கிடைக்கும்? 1000 ரூபாய் இருக்கிறவருக்கு தான் கிடைக்கும். அப்போ பண புழக்கம் அதிகமாச்சுன்னா விலைவாசி உயருது. அப்போ ரிசர்வ் பேங்க் ஒரு பக்கமும் மத்திய நிதியமைச்சர் ஒரு பக்கமும் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறதுக்கு கடுமையான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கட்டுக்குள்ள கொண்டு வரது மிகவும் சிரமமா இருக்கு. அப்புறம் இந்த பண வீக்கம் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், அதோட வகை என்ன, இது போக பண வாட்டம், டீஃபிளேஷன், விலைவாசி குறைவு, இது போன்ற விஷயங்கள் இதில் படிக்க போறோம். தென் அப்புறம் வேற என்னென்ன எக்கனாமியில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட். அப்புறம் BOP அப்படின்னு சொல்லுவாங்க, வாணிப சமநிலை சொல்லிட்டு நம்ம டோட்டலி இந்தியா வந்து வெளிநாடுகளோட ஒட்டுமொத்த தொடர்புல பொருளாதார தொடர்புல இருக்கக்கூடியது அந்த அறிக்கை தான் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட், அதை பத்தி படிக்க போறோம். வேற வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்திய ரூபாயோட பணம் உயர்றது என்ன அப்படின்னா அப்ரிசியேஷன், பணத்தோட மதிப்பு குறையுது, டிப்ரிசியேஷன். அப்புறம் நாமளே கூட்டிக்கிறது என்ன அப்படின்னா ரீவேல்யூவேஷன், நாமளே குறைச்சிக்கிறது, டிவேல்யூவேஷன். இது போன்ற விஷயங்கள் நம்ம இதுல படிக்க போறோம். அது போக வேற என்ன அப்படின்னா வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துக்காக சில அமைப்பு இருக்கு, WTO. So உலக வர்த்தக நிறுவனம். இது எங்க இருக்கு அப்படின்னா ஜெனீவா சுவிட்சர்லாந்துல இருக்கு. அப்போ இது எப்ப ஏற்படுத்துறான் அப்படின்னா 1 ஜனவரி 1995. அப்ப பாருங்க, இந்த அமைப்புக்கு முன்னாடியே ஒரு அமைப்பு இருக்கு, அதுக்கு பேரு கேட். அது 1948 ஏற்படுத்தப்பட்டது. அப்போ பாருங்க, கேட் அப்படின்னா General Agreement on Tariff and Trade. அப்போ இந்த உலக வங்கி IMF, World Bank, International Monetary Fund, இந்த கேட் எல்லாமே அது எல்லாத்துக்கும் சோர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா பிரெட்டன் வுட்ஸ் கான்ஃபரன்ஸ் 1944 அமெரிக்காவில் நடந்தது. அப்போ இதோட ஃபவுண்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபெலோ, அப்புறம் ஃபாதர் ஆஃப் மேக்ரோ எக்கனாமி யார் அப்படின்னா ஜான் மேனார்ட் கீனஸ். அப்போ இவங்களுடைய இந்த விஷயத்துல இருந்தா இந்த கேட்ல இருந்தா WTO. இப்போ WTO ஏற்படுத்துறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா டங்கல் டிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அது போக ஒரு அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா மராக்கஸ் அக்ரிமெண்ட். அப்போ இதன் அமைப்பில் தான் WTO ஏற்படுத்தப்பட்டது, உலக வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு. தென் அது போக என்ன அப்படின்னா இந்த வர்த்தகம், அது மட்டும் இல்லாம உலக நிதியை ஒழுங்குபடுத்துறதுக்காக சில அமைப்புகள் இருக்கு. ஸோ இப்போ +2 புது புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் ஆர்கனைசேஷன்ஸை பற்றி ஒரு யூனிட்டே கொடுத்துருக்கான். அதில் என்ன அப்படின்னா உலக வங்கி, வேர்ல்டு பேங்க்கு, அது போக சர்வதேச நாணய நிதியம் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் IMF, அது போக WTO, அது போக வேற என்ன அப்படின்னா சார்க்கு, ட்ரேட் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சார்க்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏசியான், அது போக பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் போன்ற அமைப்புகளை பற்றிலாம் ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்கூல் புக்கிலே வந்துட்டு தமிழ்நாடு புத்தகமே இந்த அளவுக்கு இருக்கு, ஒரு டிகிரி லெவல்ல இருக்கு. அப்போ நமக்கு தேவையான பெரும்பாலான விஷயங்கள் இந்த ஆண்டு புது புத்தகத்திலே சிறப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஸ்டின்ஸ் எப்படி வரும் அப்படின்னா உலக வங்கி பார்த்தீங்க அப்படின்னா அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உலக வங்கியோட நோக்கம் உலகத்தில் வறுமையை ஒழித்தல். அப்போ அதுவும் 1944 பிரெட்டன் வுட்ஸ் கான்ஃபரன்ஸ் அதுல தான் ஏற்படுத்தப்பட்டது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், father of macro economy John Maynard கீனஸும் அப்புறம் ஒயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு எக்கனாமிஸ்ட் சேர்ந்து அந்த கான்ஃபரன்ஸ் நடத்துறான். அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா உலக வங்கி IMF WTO ஏற்படுத்தப்படுறதுக்கு காரணம். அவங்க தான் ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலக வங்கி ஆரம்பத்தில் ஏற்படுத்துறப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னா IBRD அப்படின்னு சொல்லுவாங்க, International Bank for Reconstruction and Development. அப்போ பாருங்க இந்த IBRD, அப்போ அதுவும் அந்த IMF உடைய சிஸ்டர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ வேர்ல்டு பேங்க், IMF போன்ற அமைப்புகள் எங்க இருக்கு அப்படின்னா வாஷிங்டன் DC. அப்போ இதை பத்தி பார்க்க போறோம். அப்புறம் WTO ஏற்படுத்தப்பட்டது. இப்போ இதெல்லாம் ட்ரேட் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சார்க் அதில் மெம்பரா இருக்கு. What is SAARC அப்படின்னா South Asian Association of Regional Cooperation அப்படின்னு சொல்லுவான். இந்தியா மெம்பரு. இது போக ஏசியான் அப்படின்னு சொல்லுவான், Tamil ASEAN, Association of South East Asian Nations, அதாவது தெற்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய கூட்டமைப்பு. இந்தியா என்னது ஒரு காலத்துல நமக்கு மேற்கு இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள்கிட்ட என்னது உதவி கேட்டாங்க, அது லுக் வெஸ்ட் பாலிசி. இப்ப இந்தியா நமக்கு கிழக்கு பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட உதவி கேட்கறாங்க. அது யார் அப்படின்னா ஆசியா நாடுகள். அப்ப யாரெல்லாம் அப்படின்னா இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள். அப்ப நமக்கு கிழக்கு பக்கம் திரும்பி பார்க்கக்கூடியது. அப்ப இதான் Look East policy. Prime Minister Narendra மோடியுடைய மிக முக்கியமான ஒரு foreign policy Look East policy அப்படின்னா கிழக்கு நோக்கி திரும்பி பார்க்கணும். என்ன அப்படின்னா தாய்லாந்து போன்ற நாடுகள் அதுல மெம்பரா இருக்கு, கம்போடியா. அப்ப இதுதான் என்னது ஆசியான். அதுல இந்தியா மெம்பர் கிடையாது, ஒன்லி ஒரு பேச்சுவார்த்தை நண்பர், டயலாக் பார்ட்னர் மட்டும்தான். தென் அது போக பாத்தீங்கன்னா இந்த உலக வங்கி IMFக்கு ஒரு நிகராக நாம் ஆசிய நாடுகள், குறிப்பாக ரஷ்யா, இந்தியா, சைனா போன்ற நாடுகள் வந்து ஆரம்பிச்ச ஒரு மிக முக்கியமானது. இதுல பிரேசில், சவுதி அரேபியா சேர்ந்து இந்த ஒரு அமைப்பு தான் பிரிக்ஸ். அப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு மிக முக்கியமானது. உலக மக்கள் தொகையில 40% மக்கள் தொகை இங்கே இருக்கு. அது போக ஜிடிபியில் 21% ஜிடிபி. அப்போ இது போன்ற அமைப்புகள் இருக்கு. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நாம இந்த எக்கனாமியில பார்க்க போறோம். நம்ம கிளாஸ் நல்லா சிறப்பாக அட்டன் பண்ணி எல்லாம் படித்தா கிட்டத்தட்ட ஜென்ரல் நாலேஜ் சேர்த்து ஒரு 15 கொஸ்டின்ஸ் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும்.